இந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கு பின்னாடி திமுகவுடைய சதி இருக்குன்னு தான் இனிமேல் தேர்தல் பிரச்சாரங்கள் அவங்க தொடர்ச்சியாக பேச போகிறாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவு தானே திமுகவுக்கு.
என்ன திமுகவுக்கு பின்னாடி என்ன சதி இருக்குது? என்ன சதியை நிரூபிச்சிருக்காங்க? திமுக மேலே என்ன சதியை நிரூபிச்சிருக்காங்க சொல்லுங்க. இன்றைக்கி கெட்ட பேர் இவங்க சொல்கிறாங்கல்ல, சிஎம் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, சிஎம் பேசாமல் தூங்கியிருக்கணும். எனக்கு அன்றைக்கி நைட்டு பேசாமல் செவனேன்னு தூங்கியிருக்கணும். சிஎம் வந்து ஆக்ஷன் எடுக்காமல் மற்ற டாக்டர்லாம் வர வைக்காமல் இருந்திருந்தா 41 பேர் இன்றைக்கி 100 பேர் ஆகிருப்பான்.
தேர்தல் காலத்தில் இது எடுபடாது அப்படிங்கிறீங்க.
எடுபடாதுங்க. அப்போ இது எத்தனை நாளைக்கு 40 பேர் கொன்னவன் வந்து சதின்னு சொன்னால் கொன்னவன் சொல்கிறத கேட்பான் மக்கள்? கொலகாரம் பேச்ச எவனாவது கேட்பானாங்க? அவனுக்கு ஆதரவாக ஜால்ரா தட்டுற இந்த அதிமுகவும் பிஜேபிக்காரனையும் எவனாவது நம்புவானா? பிஜேபி கூட்டணியை என்டிஏ கூட்டணியை ஜெயிக்க வைக்க முடியாதுன்ற நம்பிக்கை இழந்த ஒரு மனிதனால் தான் தன் கட்சிக்காரனை வச்ச தவெக கொடியை ஆட்டி, ஓ பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள், இனிமேல் கூட்டணி வந்து விட்டது, நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று புலகாங்கிதம் அடைகிறார் என்று சொன்னால் எடப்பாடி எந்த அளவிற்கு நாணயம் இழந்து காணப்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகி போச்சு மக்களுக்கு. அப்போ இவன் என்ன நினைச்சிருக்கான் அப்படின்னா, சிபிஐ போன உடனே நம்மளை எல்லாம் நம்ம மேலே கேஸ் வராது, சார்ஜ் ஷீட் வராது, விசாரணை நடக்காது, எது நடக்காது அப்படின்ற முடிவு கொண்டானா இல்லையா? எவனோ சொல்லி ஏமாத்திருக்கானா இல்லையா விஜய? அதை நம்பி ஒருத்தன் இருக்கானா எப்படிப்பட்ட தலைவன் பாருங்க. நடிகர் சங்கத்துக்கு ஒரு துரும்பு அள்ளி போட்டிருக்காரா? நடிகர் சங்கத்தில் கூட நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருக்காரா? 3000 பேர் உள்ள ஓ சொந்த நடிகர் சங்கத்துக்கே உதவி செய்யாத ஒரு விஜய் என்ற ஒரு நடிகன் 8 கோடி தமிழ் மக்களுக்கு எப்படா உதவி செய்வான்? எப்படி உதவி செய்வான்? இனிமேலும் தவெகவுக்கு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. விஜய்க்கு ஓட்டு போடுறான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. அவன் ஒரு அரசியல் தலைவன், அவன் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறான் அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் டாக்டர் பொன்ராஜ் வெள்ளச்சாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருமுனை போட்டின்னு சொன்னாங்க. இப்போ தவெக கட்சி வந்ததுக்கு பிறகு தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னாங்க. இந்த கரூர் விவகாரத்தை பயன்படுத்தி பாஜக தவெகவை தம் பக்கம் இழுக்க முயற்சி பண்ணுதுன்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போ வானதி சீனிவாசன் பேட்டி கொடுக்கும்போது கூட சொல்கிறாங்க, ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி நம்மளை நோக்கி வரப்போகுது, ஒரு ஸ்ட்ராங்கான தலைவர் வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? தமிழக அரசியல் களத்தில் மாற்றம் ஏற்படுதா?
இனிமேலும் தவெகவுக்கு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. தவெகவுக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னா, விஜய்க்கு ஓட்டு போடுறான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. சரிங்களா? இனிமேலும் அவன் ஒரு அரசியல் தலைவன், அவன் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறான் அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடிக்கு தன்மேலேயே நம்பிக்கை கிடையாது. தன்னால் பிஜேபி கூட்டணியை என்டிஏ கூட்டணியை ஜெயிக்க வைக்க முடியாதுன்ற நம்பிக்கை இழந்த ஒரு மனிதனால் தான் தன் கட்சிக்காரனை வச்ச தவெக கொடியை ஆட்டி, ஓ பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள், இனிமேல் கூட்டணி வந்து விட்டது, நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று புலகாங்கிதம் அடைகிறார் என்று சொன்னால் எடப்பாடி எந்த அளவிற்கு இன்றைக்கு நம்பிக்கை இழந்து நாணயம் இழந்து காணப்படுகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகி போச்சு மக்களுக்கு.
இந்த தவெக பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்தால் திமுகவுக்கு சிக்கல் தானே?
என்ன சிக்கல்? நீங்கள் 3 பேரும் சேருங்க, 3 பேரும் சேர்ந்தீங்கன்னா மொத்தமாக வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. பிஜேபி கூட யார் சேர்ந்தாலும் சரி, அந்த பிஜேபி தமிழகத்தினுடைய எதிரி, பிஜேபி தமிழ்நாட்டினுடைய எதிரி, பிஜேபி தமிழ் மொழிக்கு எதிரி, பிஜேபி தமிழ் மாணவர்களது கல்விக்கு எதிரி, பிஜேபி தமிழை வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை, கீழடி நாகரிகத்தை போட்டு அழிக்கக்கூடிய எதிரி. அந்த எதிரியுடன் கூட்டு சேரக்கூடிய எவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக தமிழக மக்கள் புறக்கணிப்பார்கள், அவர்களை தூக்கி அடுப்பில் வைப்பார்கள். அவ்வளோதான்.
இல்லை, ஆனால் மக்கள் மத்தியில் அந்த பிம்பத்தை உருவாக்குறாங்களே. இப்போ கரூர் விவகாரத்தில் கூட விஜய் மீது தப்பு இல்லை, அரசின் மீது தான், அரசு பாதுகாப்பு கொடுக்கல, இது போன்ற குற்றச்சாட்டுகள் கருத்துக்களை தொடர்ச்சியாக பரப்புறாங்களே. இது வந்து அரசுக்கு திமுக கட்சிக்கு ஒரு பின்னடைவுக்கு தான்.
என்ன அரசு பாதுகாப்பு கொடுக்கல?
பின்னடைவு
யாருக்கு?
இல்லை, ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்கல்ல, அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடால தான் அங்கே உயிர் போச்சுன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, உருவாக்குறாங்க.
சரி, 30,000 போலீஸை கொண்டாந்து போட்டுருவோமா?
இது அரசுக்கு ஒரு பின்னடைவு தானே.
மொத்தமாக 30,000 பேருக்கு 30,000 போலீஸை போட்டு பாதுகாப்பு கொடுத்துடலாமா? ஒரு கூட்டத்தை நடத்துறதுன்னா யாருக்கு பொறுப்புன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கூட்டத்தை நடத்துகிறவன் தண்ணி கொடுக்கணும், கூட்டத்தை நடத்துகிறவன் அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும், கூட்டத்தை நடத்துகிறவன் வந்து மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாத அளவுக்கு கார் பஸ்ஸு வந்தால் அதை வர்ற அளவுக்கு வந்து ஒரு பேரிகார்டு போட்டு கிரியேட் பண்ணணும். கூட்டத்தை நடத்துகிறவன் வந்து இந்த மக்களுக்கு தண்ணி தேவையான இதை கவனிச்சுக்கணும், தொண்டர்களை வைத்து பாதுகாக்கணும். இதெல்லாம் வந்து போட்ட கண்டிஷனில் ஏதாவது ஒன்றை செயல்படுத்தியிருக்கானா அவன்? சொல்லுங்கள் பாப்பா, எப்படி பாதுகாப்பு கொடுக்குறது? தமிழ்நாடு முழுக்க விஜய் போகிற இடத்துக்கெல்லாம் இவன் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லாரையும் கூட்டு கூட்டு ஒவ்வொரு ஊருக்காக போவான். இவன் போகிற இடத்துக்கெல்லாம் வந்து 30,000 போலீஸை கொண்டு அனுப்பிட்டே இருந்தால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு யார் பார்க்குறது? தமிழ்நாடு டிராஃபிக் யார் பார்க்குறது?
வரக்கூடிய தேர்தல்களில் இது ஒரு திமுகவுடைய சதின்னு தான் அவங்க இனிமேல் பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறாங்க. இந்த 41 பேர் உயிரிழந்ததுக்கு பின்னாடி திமுகவுடைய சதி இருக்குன்னு தான் இனிமேல் தேர்தல் பிரச்சாரங்கள் அவங்க தொடர்ச்சியாக பேச போகிறாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவு தானே திமுகவுக்கு.
என்ன திமுகவுக்கு பின்னாடி என்ன சதி இருக்குது? என்ன சதியை நிரூபிச்சிருக்காங்க? திமுக மேலே என்ன சதியை நிரூபிச்சிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். பண்ணியிருக்கணும். அவர் சிஎம் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி கெட்ட பேர் இவங்க சொல்கிறாங்கல்ல, சிஎம் வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா, சிஎம் பேசாமல் தூங்கியிருக்கணும். எனக்கு அன்றைக்கி நைட்டு பேசாமல் செவனேன்னு தூங்கியிருக்கணும். 41 பேர் செத்தது 100 பேர் செத்ததுக்கு மேலே ஆயிருக்கணும். 100 பேருக்கு மேலே செத்துருப்பான் சிஎம் தூங்கியிருந்தாருன்னா. தருமபுரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போடுவாங்க. சிஎம் வந்து ஆக்ஷன் எடுக்காமல், மற்ற டாக்டர்லாம் வர வைக்காமல், சேலத்தில் டாக்டர்கள் மாநாடு நடந்தது, அந்த டாக்டர்லாம் கொண்டாந்து சேர்க்காம இருந்திருந்தால் 41 பேர் இன்றைக்கி 100 பேர் ஆகிருப்பான். 100 பேர் செத்தவன் ஆயிருப்பானா இல்லையா? மறுநாள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் இருக்கிறத வச்சு 2 டேபிளை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுன்னு சொல்லி விட்டுருந்தாருன்னா 2 நாள் 3 நாள் ஆயிருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிக்க. ஆயிருக்குமா? 3 நாள் வந்து கிய்யோ முறையோன்னு அத்தனை மாவட்டத்திலேருந்து எல்லாரும் வந்து அங்கே கூடுவாங்க.
ஊடகங்கள் வந்து ஃபுல் லைவ் போடும், தமிழ்நாட்டே கொந்தளிக்கும். கொந்தளிச்சு தமிழ்நாட்டில் வந்து விஜய் வீட்டை தீ வச்சு கொளுத்திருப்பாங்க, பனையூர் வீட்டை. இப்படியெல்லாம் பண்ணாமல் விட்டுருக்காருல முதல்வர். அப்போ அவர் வந்து சதி தானே பண்ணியிருக்காரு. அப்போ முதல்வர் சதி பண்ணியிருக்காரா இல்லையா? இதெல்லாம் நடந்திருந்தால் முதல்வர் வந்து சதி பண்ணியிருக்க மாட்டார். முதல்வர் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுட்டு இருப்பான். அப்போ என்ன சொல்லுவான்? சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, முதல்வர் செயல்படலை, தருமபுரிக்கு ஏன் போகலை முதல்வர், ஏன் வந்து டாக்டர் அனுப்பலை, ஏன் சீக்கிரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணலை? இதே கேள்வி இவன் கேட்பான்ல.
தேர்தல் காலத்தில் இது எடுபடாது அப்படிங்கிறீங்களா? தேர்தல் காலத்தில்
எடுபடாதுங்க. இப்போ இது எத்தனை நாளைக்கு 40 பேர் கொன்னவன் வந்து சதின்னு சொன்னால் கொன்னவன் சொல்கிறத கேட்பான் மக்கள். கொலகாரம் பேச்ச எவனாவது கேட்பானாங்க? கொலகாரம் பேச்ச எவனாவது கேட்பானா சொல்லுங்கள்? அவனுக்கு ஆதரவாக ஜால்ரா தட்டுற இந்த அதிமுகவும் பிஜேபிக்காரனையும் எவனாவது நம்புவானா சொல்லுங்கள்?
சிபிஐக்கு மாற்றினது ஒரு பின்னடைவு, நீதி நிலைநிறுத்தப்பட்டது. இது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பின்னடைவுன்னு தானே மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக வழக்கறிஞருமான இன்பதுரை சொல்கிறாரு.
14 பேரை சுட்டப்ப டிவியில் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னப்போ நிலைநாட்டப்படாத நீதி இன்றைக்கி வந்து நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா?
சிபிஐக்கு மாத்திர உடனே நீதி நிலைநிறுத்தப்பட்டது.
சிபிஐக்கு போன உடனே நீதி நிலைநாட்டப்பட்டுமா? சிபிஐ விசாரணை பண்ண மாட்டானா? அப்போ இவன் என்ன நினச்சிருக்கான் அப்படின்னா, சிபிஐ போன உடனே நம்மளை எல்லாம் நம்ம மேலே கேஸ் வராது, சார்ஜ் ஷீட் வராது, விசாரணை நடக்காது, எது நடக்காது அப்படின்ற முடிவு கொண்டானா இல்லையா? எவனோ சொல்லி ஏமாத்திருக்கானா இல்லையா விஜய? சிபிஐக்கு போயிட்ட உடனே அஸ்ரா கார்க்குன்னா வந்து நம்மளை வந்து ஒருத்தர் சமன் அனுப்பி விசாரணை பண்ணுவார், சிபிஐ போட்டால் விசாரணை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிருக்கேன். அதை நம்பி ஒருத்தர் இருக்கான்னா எப்படிப்பட்ட தலைவன் பாருங்க. ஆதவர்ஜுனா சிபிஐ விசாரணைக்கு போயிட்டா நீங்கள் எல்லாரும் வெளியே வந்துடலாம். என்னது, நீங்கள் எல்லாம் வெளியே வந்துடலாம், நீங்கள் வந்து விசாரணை பண்ண மாட்டாங்க, நம்ம ஜனநாயகம் படம் ஷூட்டிங் எடுத்தது வெளியே தெரியாது, ஹார்ட் டிஸ்கெல்லாம் போட்டு அழிச்சிட்டோம், இல்லை மறைச்சி வச்சிட்டோம், ஒழிச்சு வச்சிட்டோம், சிபிஐக்கு கொடுக்க தேவையில்லை, அமித்ஷா கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்குது, அமித்ஷா பார்த்து சொன்னால் தான் சிபிஐ ஆக்ஷன் எடுக்கும், இல்லைன்னா எப்படி வந்து 14 பேர் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் சிபிஐ கடப்பில் போட்டுச்சு அதே மாதிரி போட்டுரும், விஷ்ணுபிரியா வழக்கில் சிபிஐ கடப்பில் போட்டுச்சு அது மாதிரி போட்டுரும், ஹத்ராஸ் வழக்கில் சிபிஐ போகவே இல்லாத மாதிரி போட்டுரும், நீதிபதி தலைமையில் ஹத்ராஸ் வழக்கில் ஆரம்பித்து இவரை வந்து போலே பாபா விடுதலை பண்ண மாதிரி உங்களையும் விடுதலை பண்ணிடுவாங்க. இப்படிலாம் சொல்லி விஜயை நம்ப வச்சுருக்காங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ குடுமி யார்கிட்ட இருக்குது? அன்புமணி ராமதாஸ் மேலே சிபிஐ கேஸ் இருக்குது. 68 வட்டம் வாய்தா வாங்கிட்ட, நீ வாய்தா வாங்கிட்டே இருப்ப தம்பி, வச்சு செய்கிறாரா இல்லையா அமித்ஷா? இன்றைக்கி அன்புமணி ராமதாஸால் வந்து பிஜேபி விட்டு வெளியே வர முடியுமா? முடியுமா? டிடிவி தினகரன் மேலே சிபிஐ கேஸ் இருக்குது, இடி கேஸ்.
ரெட்டலை வழக்கு இருக்குது, இன்னும் அந்த வழக்கு இருக்குது தானே, அது பெண்டிங்கில் தானே இருக்குது. கூட்டணியில் போய் காலில் விழுந்து மோடி தான் பிரதமர், அமித்ஷா தான் எங்கள் தலைவர், அண்ணாவே நான் இப்போ இருந்தால் கூட மோடி சொல்கிறத கேற்றுக்குவார் அப்படின்லாம் சொல்லி அண்ணாவே அடகு வச்சார்ல டிடிவி தினகரன், வச்சாரா இல்லையா? வச்ச பிறகு அந்த கேஸை வாபஸ் வாங்கினாங்களா பிஜேபி? இன்னமும் தலையில் வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. ஓபிஎஸ் குருமூர்த்தியில் போனார், தெருவுக்கு வந்தார், தர்மயுத்தம் பண்ணார், என்னாச்சு? இபிஎஸ் மகனையும் சம்மந்தியையும் பிடிச்சி உள்ளே வச்சாங்க, காலில் போய் விழுந்து கூட்டணி வச்சார். வேலுமணி ஆல்ரெடி மாட்டிட்டு முழிக்கிறாரு. கூட இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள், ஊழல் பண்ண அமைச்சர்கள் எல்லாம் வந்து பிஜேபியில் மாட்டிட்டு முழிக்கிறாங்களா இல்லையா? இப்போ பிஜேபிக்கு அடிமையாக மாறிட்டாங்களா இல்லையா? இப்போ 10ஓட 11, அத்தோட இது ஒன்று, இந்த அடிமை 11வது அடிமையாக சேர்ந்துருக்கு. விஜய் என்ற அடிமை 11வது அடிமையாக சேர்ந்துருக்கு. முடிஞ்சு போச்சு, உன் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு. கொள்கை எதிரியில் போய் அடிமையாக விழுந்துட்ட, உன்னை கொண்டு மாட்டி விட்டாங்க. அப்போ உனக்கு தார்மீகமாக அரசியல் தெரியலை, தார்மீகமாக மக்களை புரிஞ்சு கொள்ளவில்லை, தொண்டர்களை அரசியல் வயப்படுத்தலை, விளம்பரம் தேடி போனேன், 10 மணி நேரம் தாமதமாக போனேன், கூட்டத்தை கொண்டு போய் நேர்த்தி மோதலை ஏற்படுத்தி மக்களை வந்து 41 பேர் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த, செத்த உடனே ஓடி போயிட்ட, தலைவனுக்குரிய பண்பு நலன்கள் இல்லாமல் ஓடி போயிட்ட நடிகன் மாதிரி. இத்தனையும் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இதுக்கு மேலேயும் ஒருத்தன் ஓட்டு போடுறான் அப்படின்னா அவனை ஏன் என்ன சொல்கிறது?
ஆனால் திமுகவுடைய ஆட்சி இன்னும் 7 மாத காலம் தான் இருக்குது. அதோட திமுகவுடைய ஆயுட்காலம் முடியுதுன்னு எடப்பாடி சொல்கிறாரு.
எல்லா கட்சிக்கும் ஆயுள் காலம் ஒரு காலத்தில் முடியுதாங்க செய்யும்.
இன்னும் 7 மாதத்தோட முடியுது திமுகவுக்கு. இன்னும் 7 மாதத்தோட திமுகவுக்கு முடியுது
ஏன் 7 மாதத்தில் முடிஞ்சு அப்புறம் திரும்பி எலெக்ஷன் வரும்ல? 7 மாதத்தில் முடிஞ்சு, அது உண்மையை தான் சொல்கிறேன். 7 மாதத்தில் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அப்போ உங்கள் கையில் ஊற்றி கொடுத்துருவாங்களா?
அப்படிதான் சொல்கிறாரு. சட்டத்தின் ஆட்சி வரப்போகுது.
யார் கையில்?
7 மாதத்துக்கு அப்புறம் சட்டத்தின் ஆட்சி வரப்போகுது.
சட்டத்தின் ஆட்சி. இப்போ நடக்கிறதெல்லாம் கட்டத்தின் ஆட்சி நடக்குதா? கட்டத்துறை ஆட்சி நடக்குதா? எதையோ பேச வேண்டியதாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேச வேண்டியதான். என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். 44% இருந்த ஓட்டு வங்கியை 20% குறைச்ச பெருமைக்குரியவர் எடப்பாடி பழனிசாமி. 18.5% வாக்கு வங்கி வச்சிருந்த என்டிஏ கூட்டணியை 5% குறைச்சவர் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இன்றைக்கி 39% ஓட்டு வங்கி இருக்குது என்று அமித்ஷா நம்பிட்டு இருக்காரு. ஆனால் 25% தான் வாக்கு வங்கி இருக்கின்ற நிலையை ஏற்படுத்தி எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு விஜயை நோக்கி தவம் கிடக்க வேண்டிய சூழலில் ஏற்பட்டிருக்கார். அந்த விஜய் உருவாக்கப்பட்ட பிம்பம் இன்னைக்கு உடஞ்சி இன்னைக்கு பப்ளிக் மத்தியில் கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நிற்கிதா இல்லையா? நீ எப்படி நீ மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்ப? இன்னமும் ஓட்டு போடுவான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது தன்னை உணராதவன், இந்த அரசியல் நடிகை பிம்பத்தை நம்புறவன் இவன் என்னைக்காவது நீ வேற ஒன்று ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். 3000 பேர் கொண்ட நடிகர் சங்கம், இது வரைக்கும் அந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு துரும்பு அள்ளி போட்டிருக்காரா விஜய்? சொல்லுங்க. இந்த நடிகர் சங்கத்துக்கு ஒரு துரும்பு அள்ளி போட்டிருக்காரா? நடிகர் சங்கத்தில் கூட நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருக்காரா? 3000 பேர் உள்ள ஓ சொந்த நடிகர் சங்கத்துக்கே உதவி செய்யாத ஒரு விஜய் என்ற ஒரு நடிகன் 8 கோடி தமிழ் மக்களுக்கு எப்படா உதவி செய்வான்? எப்படி உதவி செய்வான் சொல்லுங்க? தன் வீட்டில் தாய் மகனை பொண்டாட்டி பிள்ளையை வச்சு வாழ தெரியாத ஒருத்தன் நாட்டில் எப்படா மக்களை வச்சு ஆள தெரியும்? எப்படி ஆள தெரியும்? எப்படி ஆள தெரியும்? என்ன பதில் இருக்கு? கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. 4 தற்குறிகளை வச்சு நீ கட்சி நடத்திக்கிட்டு இருக்க. லாட்ரி சீட்டு சுரண்டல், லாட்ரி சீட்டு ஊழல் மன்னனை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்க. பிஜேபியினுடைய ஆட்களை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்க. நீ எப்படி வந்து கொள்கை எதிரி பிஜேபி எதிர்த்து நிற்ப சொல்லு? எப்படி எதிர்த்து நிற்ப? பெரியாரை வந்து சீமான் பெரியாரே மண்ணுன்னு விமர்சிக்கிறப்ப வாயை மூடிட்டு உட்காந்துருந்த நீ எப்படி பெரியார் கொள்கையில் தாங்கி நிற்ப? எப்படி தாங்கி நிற்ப? பெரியாரை தூக்கி போட்ட, காமராஜரை தூக்கி போட்ட, எல்லாரையும் தூக்கி போட்ட, தூக்கி போட்டு இப்போ எம்ஜிஆரையும் அண்ணாவையும் பக்கத்தில் வச்சுருக்க. ஏன்னா அண்ணாவிலேருந்து திமுக ஓட்டு வரணும், எம்ஜிஆர்லேருந்து ஏடிஎம்கே ஓட்டு வரணும். உன்னைய நம்பி நீ ஓட்டு வாங்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? திறமை இருக்கா? நீ பாட்டு பாடுறியா? யார் என்ன பாட்டு பாடுற? என்ன பாட்டு பாடுற? நீ படித்த நீ நடித்த படத்துலேருந்து ஒரு பாட்டு உன்னால் பாட முடியுதா? அங்கேயும் எம்ஜிஆர் பாட்டு தானே பாடுற நீ. உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வரவா பாட்டை போட்டு வைப் ஏத்துனையில் உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் எடுக்க வரவா அப்படின்னு தானே இப்போ ஆகிப்போச்சு. ஆகிப்போச்சா இல்லையா? தெரிஞ்சு போச்சா இல்லையா? அப்போ விஜய் எங்கே போனாலும் மரணம் இலவசம். ஓகே, அந்த மரணத்திற்கு யாரும் பதில் சொல்கிறதுக்கு வேண்டியதில்லை. அந்த மரணத்திற்கு யாரும் அக்கௌண்டபிள் கிடையாது. தானாக சாக விருப்பம் உள்ளவர்கள் வீட்டில் புருஷன் இவன் லாயக்கே இல்லைன்னு நினைக்கிறவங்க விஜய் மாநாட்டுக்கு அனுப்புங்க, ஒரு 20 லட்சம் கிடைக்கும். எங்கள் அண்ணா விஜய் எங்கள் அண்ணா விஜய்னு ஆடக்கூடிய இந்த பெண்கள் விஜயை பார்க்கலான்னு போங்க, இலவசமாக உங்களுக்கு மரணம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்க, 20 லட்சத்தோட வீட்டுக்கு வாங்க. ஓகே, நீங்கள் ஏன்னா நீங்கள் இருந்தும் பயனில்லை, நீங்கள் இருந்தும் பயனில்லை. Your biological waste according to Vijay. யார் அக்கார்டிங் டு விஜய்? யார்? நீங்கள் பயாலஜிக்கல் வேஸ்ட். வீடியோ காலில் உங்களை பேசி ஒரு அழுத மாதிரி நடித்து ஒரு பிம்பம் போட்டால் விஜய் மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. அதனால் வந்து இப்போ 41 பேர், அடுத்த கூட்டத்தில் 100 பேர் கணக்கு எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்த கூட்டத்தில் 150 பேர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இலவச மரணம் இலவசம். விஜய் பார்க்க போனால் மரணம் இலவசம். தங்கள் உயிரை இன்னுயிரை விஜய்க்கு அடமானம் வைப்பதற்கு ஏகப்பட்ட பயாலஜிக்கல் வேஸ்ட் ரெடியாக இருக்குது. அந்த பயாலஜிக்கல் வேஸ்ட் வந்து விஜய் வந்து அகற்றுவதில் நம்மளுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.